திருமணமாகாதவர்கள் எல்லாம் குருக்கள் ஆகினம் என்னடா என்று சொல்லி எல்லாற்ற உள்ளத்திலையும் கேள்வி வருது. இது ஐயாமாருக்குமே குழப்பமா இருக்கு. என்னடா திருமணம் ஆகாத ஆள் எல்லாத்தையும் குருவாக்குறாங்க, குருவாக்குறாங்க, குருவாகிறாங்க இப்படி ஒன்று சொல்லி சிந்திக்கணும். அது என்னதான் அந்த குழப்பம் என்று சொல்லி ஒருக்கா பார்க்கலாம். நாங்கள் முன்பெல்லாம் அறிஞ்சிருப்போம், ஒரு குருக்கள் ஆக வேணும்னு சொன்னால் ஒரு ஐயா ஒருவர் ஒரு திருமணமாக இருக்க வேணும். பலர் பல திருமணம் எல்லாம் ஆகின ஐயாமார், அதை ஒரு பக்கம் விடுவோம், அதை ஒரு புறம் இருக்கா பார்ப்போம். ஒரு திருமணமாக இருக்க வேண்டும், அதோட அவர் குழந்தை பெற்றிருக்க வேணும், ஆண் குழந்தை என்று நினைக்கிறேன், ஐயாமாருக்கு நல்லா தெரியும். அவர் வந்து இந்த குருக்களுக்குரிய படிப்பை வந்து படிச்சிருக்க வேணும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு அதுக்கான வழிமுறையில் சொல்ல வேண்டும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு ஆள் குருவாகலாம், குருப்பட்டம் சூட்டி அவர் குருக்கள் ஆகலாம் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் இப்போ பார்த்தால் படிக்காத ஆள் குருவாகுது, ஒன்றும் தெரியாத ஆள் குருவாகுது, திருமணமாகாத ஆள் குருவாகுது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு கட்டங்கள் இருக்கு. இதில் இப்போ நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், திருமணம் ஆகாமல் குருவாகியவர்கள் இருக்கின்றார்கள். திருமணம் ஆகாமல் குருப்பட்டம் சூட்டலாமா? திருமணம் ஆகாதவர் வேள்வித்தீ வளர்க்கலாமா? இவ்வாறான பல கேள்விகள் வந்து குருமார்களின் மத்தியில் மட்டும் அல்ல, மக்கள் மனதிலும் கேள்வியாக எழுந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கான பதிலை நாங்கள் வேறு எவரிடமும் எதிர்பார்க்க முடியாது, ஐயாமார்களிடம்தான் எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த மேற்குறிப்பிட்ட விடயங்கள், அதாவது திருமணமாக இருக்கணும், குழந்தை பெற்றிருக்க வேண்டும், இப்படி என்றெல்லாம் நீங்கள் கூறின விதிமுறைகளை இப்பொழுது நீங்கள் கடைபிடிக்கவில்லையா? இது ஒரு கேள்வியாக அனைவருக்குள்ளும் எழுகின்றது. ஏனென்றால் எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகின்றேன், ஜெர்மனியில் பெர்லினில் ஒரு ஐயா இருக்கின்றார். அவர் திடீரென்று இலங்கைக்கு போனார், குருப்பட்டம் எடுத்தார், வந்தார். அவர் திருமணமாகவில்லை. இத்தாலியில் இருக்கின்ற ஒருவர், அவர் பால் விளையாட்டு குரலிவித்த வீரன், அவரும் திருமணம் ஆகவில்லை. பிரித்தானியாவிலும் ஒன்றெண்டு பேர் இருக்கின்றார்கள், அவர்களும் திருமணம் ஆகவில்லை. இந்த திருமணமாகாமல் குருக்களாக கூடான்னு சொல்லிக்கொண்டு வந்த நீங்கள் இவ்வாறானவர்களை எவ்வாறு குருக்களாக்குகின்றீர்கள்? இவர்களுக்கு அதுக்குரிய தகுதி இருக்கா இல்லையா என்று சொல்லி எங்கள் அனைவருக்கும் தெரியாமல் இருக்கின்றது. ஒரு குருவுக்கு குருவுக்குரிய தகுதி இருக்கா இல்லையா என்று சொல்லி மக்கள் எவ்வாறு இனம் காண்பதென்று சொல்லி அதுக்கான வழிமுறையை ஐயாமார் கூறுங்கள். ஏனென்றால் எங்களுக்கு குருக்கள் என்ற பெயரில் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறவர்கள் அதுக்கு தகுதியானவரா என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகையினால் தொடர்புடைய ஐயாமார் அதுக்கான விளக்கத்தை தர வேணும். என்னவென்றால், திருமணமாகாதவரையும் குருவாக்கலாம் என்று சொல்லி ஒரு முறைமையை நீங்கள் கொண்டு வந்ததை ஆக்கினால் ஒரு புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றீர்கள். அந்த மாற்றம் மூலம் புதிய புரட்சி ஏற்படுத்துகின்றீர்கள் நீங்கள் என்று சொன்னால் சரி, அதை ஏற்றுக்கொள்ளலாம். அது உங்களோட வாய்ப்புக்கேற்ற மாதிரி தான் அதனை நீங்கள் மாற்றி அமைப்பீர்கள் என்று சொன்னால் அது கூடாது. அது மக்களை மென்மேலும் குழப்பத்துக்கு உள்ளாக்கிவிடும். ஆகையினால் இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் தர வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது பெரும்பாலானவர்களுடைய பேச்சு எவ்வாறாக அமைந்திருக்கின்றது என்று சொன்னால், ஒரு குருக்களுக்கு நெருக்கமானவர் குருக்களாக்கப்படுகின்றார். அவருக்கு அவர் திருமணமானாரோ, குழந்தை பெற்றாரோ, படிச்சிருக்கின்றாரோ இதில்லை. பணத்துக்காக, அவருடைய பழக்கத்துக்காக அவர் குருக்களாக்கப்படுகின்றார். இவருக்கு அதுக்குரிய தகுதி இல்லை என்று சொல்லித்தான் மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் திருமணம் ஆகாதவர் குருக்கள் ஆகலாமா, ஆகக்கூடாதா? குருக்கள் திருமணம் ஆகாதவரை குருக்கள் ஆக்கலாமா, ஆக்கக்கூடாதா என்னும் கேள்விக்கான பதிலை ஐயாமார்களிடமும் மக்களிடமும் எதிர்பார்க்கின்றேன். சில ஐயாமாருடையதும் சில மக்களுடையதுமான குழப்பம் நீங்குவதற்காகத்தான் இந்த பதிவு. இது தொடர்புடையவர்கள், இதை அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், உங்களுக்கு தெரிந்த குருமார்கள், குருக்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் இக்காணொலியை அனுப்புங்கள். இதுக்கான பதிலை அவர்கள் தருவார்கள். மக்களுடைய குழப்பங்களையும் குழம்பியிருக்கின்ற ஐயாக்களுடைய குழப்பத்தையும் நீக்குவார்கள் என நம்புகின்றேன். அடுத்த ஒரு காணொலியிலே ஒரு விடயத்தை பேச இருக்கின்றேன். மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், அம்பாறை, திருகோணமலை, மலையகம் இங்கு ஆகம முறைப்படி பூசை செய்யும் ஐயாக்கள் அனைவரும் ஒரே ஆகமத்தில் தான் பூசை வைக்கின்றார்களா? அல்லது இதை தாண்டி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்று சொல்லி பூசை முறை இருக்கின்றதா? ஏனென்றால் இங்கு லண்டனிலே வந்து அவ்வாறு பேசிக்கொண்டு. அதுக்கான தெளிவுக்காக அடுத்த காணொளி பதிவேற்றம் செய்யறதுக்கு இருக்கின்றேன். அடுத்த காணொளியையும் மறக்காது பாருங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழன். நமச்சிவாய வாழ்க.